சமீப காலமா மாடி தோட்டத்துல சம்பந்தமான வீடியோஸ் போடுறவங்க நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்காங்கங்க. ரொம்ப ஃபேமஸான சேனல்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, லேக்ஸ் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் கூட. ஆனா அவங்கெல்லாம் தினம் தினம் வீடியோ போடுறதோ இல்ல மாசத்துல ஒரு நாலஞ்சு வீடியோ போடுறதோ அது கூட குறைவு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன் நிறைய பேர் அந்த மாதிரி மாடி தோட்ட வீடியோஸை போடுறதை நிறுத்திட்டாங்க? வேற ஏதாவது இந்த பிளான்ட் சம்பந்தமான பிஸ்னஸ், அப்புறம் இந்த செடிகள் சம்பந்தமான ஆஹ், அஹ் தயாரிக்கிற அந்த பிஸ்னஸ் நர்சரி இதுல வந்து பிஸி ஆயிட்டதுனால போடலையா அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க போடுறத நான் பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இப்படி வளர்த்துருக்காங்களா, அவங்க இதை செஞ்சிருக்காங்களா, இதை அறுவடை பண்றாங்களான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா வியூஸ் குறைவா போறதுனாலயா இல்ல வந்து அஹ் இந்த- இந்த யூடியூப்ல வர இன்கம்மை விட அந்த நர்சரியில வர இன்கம் வந்து அவங்களுக்கு அதிகமா கிடைக்கிறதுனால அதுல அதிக கான்சென்ட்ரேஷன் பண்றாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அவங்க எல்லாருமே போடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நீங்களும் அதை எல்லாரும் பார்த்து மாடி தோட்டத்தை முக்கியமா ப்ரொமோட் பண்ணி நிறைய செடிகள் வளர்க்கணும். ஏன்னா வரப்போற காலங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டமான காலம்தான்.